பரதநாட்டிய யோகா நடைபெறவிருக்கிறது அதை நமக்காக வழங்க வருகிறார் டாக்டர் யோக சுபானு மணிவண்ணன் சீர்காழியை சேர்ந்த யோக சுபானு மணிவண்ணன் அவர்கள் அவர்களை வருக வருக என மேடைக்கு அழைக்கின்றோம் துயர் நுழைந்து போகவே நமச்சிவாய வாழ்கவே பலம் நிறைந்து வாழவே ஈசனாம் போற்றவே முடிய சூலமேந்தி ஆடுகின்ற என் சிவா விடாது வேண்டும் முந்தன் பக்தன் வார்த்தை என்று கேட்டவா பராரி கோலம் சூடி நின்று ஆடும் பிள்ளை கடை கண் பார்க்க தொல்லை எல்லாம் எம்மை விட்டு போகுமே சத்தம் கேட்டு விட்டு சொி போகும் வேளையில் அடுக்கடுக்கு துன்பம் யாவும் ஓடி போகும் மூலையில் ஜகம் நடுங்க ருத்ர தாண்டமாடுகின்ற கூத்தனை பயம் ஒடுங்க எங்கள் நேற்று தீண்டி போக வேண்டுமே போடியே மலர்ந்து வாசம் வீசும் பூக்கள் சொல்லும் உந்த ஜாடையே மற்றவர்கள் வாழ்வை சீண்டி பார்க்கையில் கணக்குகள் எடுத்து வைத்து தீர்ப்பை நீயும் வாசிப்பா தினம் தினங்கள் செய்து நிலங்கள் கொன்று வீசினால் நிலத்தை போல மா காத்து நடப்பதெல்லாம் பார்க்கிறார் பொறுப்பு பார்த்து வாய்ப்பு தந்து நிலம் பிளந்து சொல்கிறாய் இறுதியில் வென்றதென்ன வெற்று கைகள் காட்டுவார் விடாது ஓடுமாறுகெல்லாம் முந்தன் பாதம் தேடியே அடாது பெய்யும் வானில் கூட முந்தன் ரூபம் கோடியே வெடித்து பாயும் வெள்ள போல துன்பம் நீங்கி ஓடட்டும் ஜகத்தை காக்க பூமி எங்கும் முந்தன் பாதம் ஆழட்டும் அலை கடித்து மண்ணு தேடி போய் போகும் நேரத்தில் துளித்தெழித்து வா ஜீன் ஒன்று மீட்டுவார் துடித்து நின்று வாடி போகும் வாழ்வில் நீண்ட தாகத்தில் மனம் ஒடுக்கி நேரை தந்த காயம் வேண்டி மாற்றுவார் அடல் இருட்டில் வாடும் இந்த வாழ்க்கையற்ற வாழ்விலே சுடற்கும் கண்ணந்தீரமே விரும்பி பார்க்க காலம் எங்கும் சூனியும் சூடும் போரணும் விரும்பி உந்த காலை தீண்ட வாழ்க்கையாகும் பூரணம் சுச்சம் ஏதடா கனல் விடுந்து பாயும் போது தீமை இங்கு கூறடா வெறுப்பு பேச்சு வீணர் வீச்சு இந்த மண்ணை ஆளுமா அவன் விடிகள் பார்க்கும் போது மொத்தம் யாவும் வேகுமே சூடுகின்ற காற்றி போல் புலாவினாய் பசைகளில் நிறைந்து தேடும் வாழ்வின் அர்த்தம் காட்டினார் இசை அனைத்து இன்பமாக உந்த கால்கள் காரணம் அசைந்து நிற்கும் ஜீவராசி தன்னில் உண்மை தேடணும் சுகம் பிரித்து பாடும் நேரம் நெஞ்சம் எங்கு போய் வரும் நிதம் உணர்ந்து வண்ண வண்ண யம் உணர்ந்து கொள்ளும் பக்தருக்கு காற்றை எங்கும் பூட்டினாய் புரிந்து கொள்ள தேடுவோர்க்கு சுவாச சூட்டை காட்டினாய் உந்த கையின் கோலமே குறைந்து மண்ணை தேடி ஓடும் மாறி எங்கும் உன்முகம் கரைந்து வெப்பமாவியாகி மீண்டும் மண்ணில் நின்றிடும் பதம் குறைந்து வாடி நின்று ஏங்கி நிற்கும் போதிலே நிலைத்து நிற்க பாதி தேடி ஓடும் எங்கள் கால்களே பதம் புரிந்து வேட்டையாடி தீமை தின்று

யோகாவை வந்து தனியாக பார்த்துருக்கோம் பரதநாட்டியத்தை தனியாக பார்த்துருக்கோம் ஆனால் ரெண்டையும் சேர்த்து இந்த குழந்தை செய்கிறாங்க கோவிட்ல இவர்களுடைய தந்தையினுடைய மரணத்தினால படிக்க இயலாமல் போன பிறகு நம்முடைய தமிழ்நாடு அரசு இவர்களையும் இவருடைய சகோதரியையும் படிக்க வைக்கிறது அவங்க படிச்சுக்கிட்டே இதில் போய் உலக அளவில் சாதனை புரிகிறாங்க நிறைய நேரம் கொடுக்கணும்னு எங்களுக்கு ஆசை ஆனால் மாநாட்டில் இவ்வளோதான் கிடைச்சிது கிடைச்ச நேரத்தை ரொம்ப சிறப்பாக பயன்படுத்திய சகோதரிக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் சகோதரி அவர்களுக்கு நம்முடைய மாநாடு சார்பாக சிறப்பு செய்வதற்காக நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறையின் இணை ஆணையர் திருமதி கவினிதா அவர்கள் வருகை தந்திருக்கிறார் அவர்களை நம்முடைய சீர்காழி சுபானுமணிவண்ணன் அவர்களுக்கு கௌரவம் செய்யுமாறு மிக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம் நன்றி